வணக்கம். மாதங்களில் மார்கழியில் பனிவிழும் அதிகாலை எழுந்து நீராடி ஆலயம் சென்று சிவனை வழிபடுவது மரபு. அப்போது திருவெம்பாவை, திருப்பள்ளியெழுச்சி பாடல்கள் பாடப்படுகின்றன. அதில் திருப்பள்ளியெழுச்சி என்பது இறையை துயிலெழுப்புவதாகவும் நம்மில் ஆன்மீக விழிப்பின்றி உறங்கும் ஆத்மாவை எழுப்பி இறைவன் கருணையை உணரச் செய்யும் பாடல்கள் கொண்டது. அந்த 10 பாடல்களில் இதுவரை 5 பாடல்களை பார்த்தோம். இனி 6வது பாடல்.
பப்பற வீட்டிருந்து உணரும் நின்னடியார் பந்தனை வந்தறுத்தார் அவர் பலரும். மைப்பொரு கண்ணியர் மானிடத்தியல்பின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாள. செப்பரு கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே. இப்பிறப்பறுத்தமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
உமையம்மைக்கு மணவாளனே, கிண்ணம் போன்ற தாமரை மலர்கள் விரியப்பெற்ற குளிர்ச்சி பொருந்திய வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கின்ற சிவபிரானே, இந்த பிறவியை நீக்கி எங்களை ஆண்டு கொண்டு ஆட்கொண்டு அருள் செய்கின்ற எம்பெருமானே, மன விரிவு ஒடுங்க பற்றற்று இருந்து உணருகின்ற உன் அன்பர்கள் உன்பால் அடைந்து பிறவி தலையை அறுத்தவராய் உள்ளவர்களும் மை பொருந்திய கண்களையுடைய பெண்களும் மனித இயல்பில் நின்றே உன்னை வணங்கி நிற்கின்றார்கள். பள்ளியினின்றும் எழுந்தருள்வாயாக இறைவா என்று மாணிக்க வாசகர் பாடுகிறார். பாடலை கேட்டு இறையருளை பெறுவோம். ஜெர்மன் தமிழருவி வானொலி நிலையத்தாருக்கும் மற்றும் அனைத்து ஜெர்மன் தமிழருவி வானொலி நேயர்களுக்கும் வணக்கம் கூறி, பலவேறு வகையிலும் தமிழை வளர்த்து வரும் ஜெர்மன் தமிழருவி வானொலி நிலையத்தில் திருப்பள்ளி எழுச்சி பாடல்களை இந்த மார்கழி மாதத்தில் ஒலிபரப்பி மக்களின் மனதில் ஆன்மீக சிந்தனையை எழுச்சியுற செய்யும் ஜெர்மன் தமிழருவி வானொலிக்கு என் மனமார்ந்த நன்றிகளை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. இரா.விஜயா, மயிலாடுதுறையிலிருந்து. வணக்கம்.